makkaludagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. செய்திகள் தொடர்புக்கு கீழே உள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
சென்னையில் தொடர் செயின் பறிப்பு. நேற்று சென்னையில் அடுத்தடுத்து நடைபெற்ற தொடர் செயின் பறிப்பு சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. சென்னை அடையாறு காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட கிண்டி, சைதாப்பேட்டை, பெசன்ட் நகர், வேளச்சேரி, திருவான்மியூர் உள்ளிட்ட பகுதிகளில் நேற்று காலை இருசக்கர வாகனங்களில் வந்த கும்பல் எட்டு இடங்களில் செயின் பறிப்பை மேற்கொண்டது. இந்த சம்பவம் சென்னை மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்நிலையில் விமானம் மூலம் தப்ப முயன்ற இரண்டு வட மாநில கொள்ளையர்கள் சென்னை விமான நிலையத்தில் காவல்துறையினரால் அதிரடியாக கைது செய்யப்பட்டனர். விசாரணையின் போது சென்னை தரமணி ரயில் நிலையம் அருகே காவலர்களை தாக்கிவிட்டு தப்ப முயன்ற ஜாப்பர் என்ற கொள்ளையனை போலீசார் தற்காப்பிற்காக சுட்டனர். இந்த துப்பாக்கிச் சூட்டில் கொள்ளையன் படுகாயமடைந்தார். படுகாயம் அடைந்த ஜாப்பரை காவல் அதிகாரிகள் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லும் வழியில் அவர் உயிரிழந்தார். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த துப்பாக்கிச் சூடு சம்பவம் தொடர்பாக.